ஆமா, ஏதோ நடசத்தம் கேட்கின்றது, ஏதோ குரல் கேட்கின்றது. யாரால் ஓடி வருகிறார்களோ என்றும் தெரியவில்லை. சிறிது நேரம் ஓய்வெடுத்தால் யார் வருகிறார்கள் என்று பார்க்கலாம்.
அண்ணா,
ஏய், இந்த சோமுகாபுரி பட்டணம் வந்து அடைந்து விட்டோம். எப்போது அண்ணன் அரசவையில் அமர்ந்து கொண்டிருப்பார். அண்ணனை பார்த்து நமது சாமி கூறியவாறு அன்பாக பேச வேண்டும், பாசமாக பேச வேண்டும்.
ஆமா
அவரிடத்தில் அந்த கரிமுஞ்சி பையனை வர வைக்கிறதுக்கு ஏதாவது வழிவகை செய்ய வேண்டாம்.
ஆமாடா தம்பியே,
எப்போதே வாய்ப்பில்லை இந்த அண்ணனை போய் சந்திக்கலாம். அண்ணா,
அண்ணாவா, நீங்கள் யார் எவர் என்று தெரியவில்லை அப்பா.
அண்ணா, நாங்கள் யார் என்பது உனக்கு தெரியவில்லையா?
நாங்க யார் என்று தெரியவில்லையா?
எப்படி தெரிந்திருக்க போகின்றது? எங்களுக்கே அண்ணன் இப்போதுதானே இருக்கிறார் என்று தெரியும்.
அண்ணனா? அப்படி என்றால் நீங்கள் யார்?
நாங்க யார் என்று தெரியுமா?
நாங்கள் யார் தெரியுமா?
உங்கள் சிறிய தந்தை இருக்கின்றாரே இரணியாக்கதன்,
இரண்யாட்சிதன்.
ஆமா.
அவர்கள் இரு செல்வங்கள் தான் நாங்கள்.
ஓ, என்னுடைய சிறிய தந்தையினுடைய பிள்ளைகளா நீங்கள்?
ஆமாம் அண்ணா.
ஆமண்ணா.
அடடா, எனக்கு இதுவரை நானோ தனிமையிலே இருந்து விடுவேன் என்று நினைத்திருந்தேன். உறவுகள்லாம் வருமா, என்னை பார்ப்பார்களா என்று ஏங்கி ஏங்கி கிடந்தேன். பரவாயில்லையே, என் தம்பிகள் ஓடி வந்து என்னோடு இணைந்து விட்டார். எனக்கும் சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து விட்டது. இனி எனக்கு அச்சமில்லை.
அண்ணா, தம்பி உடையான் படைக்கு
அண்ணா
படைக்கு அஞ்சா
அஞ்சான்.
அண்ணா, உங்களை பார்க்க எப்படி தெரியுமா?
அப்படி இருக்க நாங்கள் இருவரும்
அண்ணா அண்ணா, உன் பாதமே அடிபடிந்தோம் நானுமே.
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
அண்ணா, உன் பாதமே அடிபடிந்தோம் நானுமே. எங்கெங்க சென்று வந்தோம், எதை எதை கற்று வந்தோம்,
எங்கெங்கே சென்று வந்தாய், என்ன செய்ய கண்டு வந்தாய்?
எங்கெங்க சென்று வந்தோம், எதை எதை கற்று வந்தோம். அண்ணா, உந்த பாதமே
தம்பிகளா,
அண்ணா,
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்வை வாழ்த்திட வேண்டும்.
வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.
அண்ணா, இருந்த போதிலும்
தம்பிகளா, தம்பிகளா, இருவருமே என் பாதம் பணிந்ததனால் நீங்களோ இந்த நாடுள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்
இந்த நாடுள்ளவும் ஆறுள்ளவும் வாழ்கி தம்பிகளை வாழ்கி வாழ்கி தம்பிகளை வாழ்வி. இந்த நாடு உள்ளளவும் இந்த ஊர் உள்ளளவும் வாழ்கி தம்பிகளை வாழ்கி.
அண்ணா,
என் இரு சகோதரர்களும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று என் மனமாற வாழ்த்துகிறேன் அப்பா.
அண்ணா, உங்களுடைய வாழ்த்துக்கு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். அப்படி இருக்க என்னுடைய அண்ணனை சந்தித்த நேரம் எப்படி தெரியுமா? உங்களை பார்த்த நேரம் எங்கள் உள்ளமோ பூரிப்பு கொண்டு இருந்தது.
உங்கள் இருவருமே சந்தித்ததால் என் மனம் கூர்மையாக இருக்கிறதப்பா.
அப்படி இருக்க அண்ணா, நாம் தந்தை, நம்மளுடைய தந்தை இருவர் இரண்யன் இரண்யாபகன் கொன்று குவித்து விட்டார்கள்.
உண்மைதான்
அந்த கொன்றவன் யார், எப்பேற்பட்டவன் உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்க நாம் மூவரும் இருவரும் தான் நாங்கள் இருவரும் இருக்கின்றோம் என்று நினைத்தோம். எங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கின்றான். அந்த அண்ணனை துணை கொண்டால் பகைவர்களை முடித்து விடலாம் என்று நாங்கள் எண்ணினோம். ஆதலால் உங்களோடு கூட வந்து சேர்ந்து விட்டோம்.
அண்ணா, எங்கள் இருவருக்கும்
எங்களுடன் கரம் கோர்த்து நாம் தாயாதிகளை கொன்று குவித்தவனை நாம் பழி வாங்க வேண்டும் அண்ணா.
அண்ணா எங்கள் இருவருக்கும் மூத்தவர்கள் நீங்க தானே.
தம்பிகளா, உண்மைதான்
நம் தந்தைகளை கொன்றவர்கள் யார் என்று உங்களுக்கு தான் தெரியும்.
தம்பிகளா.
அண்ணா,
அண்ணா,
நம்முடைய தாயாதுகளை கொண்டவர்களெல்லாம் தேவர்கள். இருந்தாலும் அதை தெரிந்து நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்?
என்ன செய்ய போறோமா?
என்ன செய்ய போகின்றோமா அண்ணா?
அண்ணா, என்ன கேள்வி இது? எப்படியாப்பட்ட கேள்வி?
நாம் அசுரகுலத்திலே பிறந்தோம்.
உண்மை.
அசுரகுலத்திலே பிறந்து நாம் தாயாதியை கொன்றவன் அந்த கரிமுஞ்சி பையன் நாராயணன். அந்த கரிமுஞ்சி பையன் நாராயணன் எங்க இருக்கிறான்?
வா, அரக்க புத்தி அற புத்தி என்பார்கள். இதற்கு முன்பாகவே நம்ம கண்டோம், நம்ம அரக்க குலத்திலே பிறந்தவர்கள் எல்லாம் தேவர்களால் கொல்லப்படுகிறார்கள் என்று. நீங்களும் ஏன் அது மாதிரி இருக்க போகிறீர்கள்? வேண்டாம், அந்த நாராயணனை வணங்குங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும்.
என்ன அந்த நாராயணன் நாங்க வணங்கணுமா?
என்ன ஒரு வார்த்தை உரைத்து விட்டாய். நாம் தாயாதிகளை கொன்றான் என்ற ஒரு அவமானம் உனக்கு இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை, எதுவும் இல்லாமல் அவன் நாராயணன் கரிமுஞ்சி பையன் முகத்துல போய் அவனை நாங்க பாதம் பண்ணினோமா? எப்ப நாங்க பாதம் பண்ணினோமா?
உண்மைதானப்பா. சிங்க வாகனம் இப்படியெல்லாம் பல பல அவதாரங்களை எடுத்து நம்ம தாயாதர்களை கொண்டார்கள்.
ஆமாம்
இருந்தாலும் எனக்கு இருப்பது இருவரும் சொந்தம், என் தம்பிமார்கள். நீங்கள் நலமுடன் இருக்க வேண்டும். அந்த நாராயணனை வணங்குங்கள், எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காது.
அண்ணா, நீ ஒரு அண்ணனா?
ஏய் அண்ணனா நீ அண்ணனாடா நீ?
நீ நீ அண்ணனா? நீ நம்ம தந்தைகள் இறந்து விட்டார்கள். நம்ம தந்தைகளை கொன்றவன் யாரு? அந்த சீமா நாராயணன். அவனை பழி வாங்க எங்க கூட துணைக்க வேணாம்.
எப்பார், தேவர்களை பழி வாங்குற எண்ணம் நமக்கு தேவையில்லை, விட்டு விடுங்கள். நாம் அனைவரும் மூன்று பேருமே ஒன்றிணைந்து அந்த ஸ்ரீ நாராயணனை வணங்குவோம்.
ஏய் அப்ப காட்ட மாட்டா? முடியாது.
முடியாதப்பா,
ஏன் முடியாதோ? ஏய் முடியாது.
அண்ணா,
வாங்க வேண்டாம்,
அட அத்திதோ
நீ வரலாம்.
வேண்டாம், விட்டுடுங்க.
உந்த ஆவியை இங்கித போச்சுதோ.
ஆச்சிடா ஊழ ஆயல் என்பது போச்சுடா.
ஆச்சிடா உந்தன் ஆதியை இங்கு போச்சிடா.
வேண்டாம்பா, எப்பா வேண்டாம் தம்பி. நாராயணா
ஏய், கரிமுஞ்ச பையன் நாராயண காட்டுறான்னா முடியாத முடியாது நான் சொல்றா.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, பள்ளிவாழும் எங்கள் மலர்தோ.
தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகை பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுக்கும் மூங்கில்களே.
தம்பி, அவர் புகழை பாடுங்கள், உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது.
புகையா புகையா ஏய் புகையா நான் பாடணுமா?
வேண்டாம் வேண்டாம் தம்பி.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுரவை ஆள்கின்றவன்.
புகையா நாங்க பாடணும். ஏய்
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
அவனை கொல்வதற்காக ஓட்டமாக
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி.
தம்பி,
ஓய் இருடா
ஏய்
டேய்
எங்க அப்ப தந்தையை கொன்று அந்த கோவிந்த நாராயணா அவன் பேரை சொல்றீங்களா?
ஸ்ரீரங்கத்துல
அட கோவிந்த பேரை சொல்லாதே, கோவிந்த பேரை சொல்லாதே. எட கொட பேசுதே பாருடா உந்தன பந்து வீசுவேன், பாருடா உந்தன பந்து வீசுவேன்.
காரண உந்தனை பந்து போல் சுத்துவீன், உந்தனை பந்து போல் சுத்துவீன்.
கோவிந்த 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 கோவிந்த. ஏய் தம்பி வாடா.
கோவிந்தன் பேரை மறுமுறை உரைக்காத.
ஏய் ஏய், இவன் நமக்கு நம்ம வழிக்கு வராம கிடையாது இவன்.
வாடா. அண்ணா
ஏய் இப்போது என்ன பண்ணோம்?
வழிக்கு வருவதில்லை.
இவனை கொல்லணும்.
இவனை கொல்லலாம்.
இவன் எதுக்கு நம்ம இவன் எதுக்கு நம்மளுக்கு?
இவன் கூப்பிட்ட குரலுக
தம்பி நீ எப்படியாப்பட்ட வரத்தை பெற்றாய்?
ஐந்து தலை நாகமாக உருவெடுக்க வேண்டும் அப்படின்னு வரத்தை பெற்றிருக்கேன்.
உருவெடுக்க வேண்டும் அப்படித்தானே?
ஆ
ஏய் இப்போதே ஐந்து தலை நாகமாக அவதாரம் எடுக்க வேண்டும். அண்ணன் பரம கொல்றவன விடாத, இவனை கொன்று வாடா.
கொன்றே தீர்க்கிறேன். ஏம்மாதேவா
வேண்டாம் தம்பி.
எங்க எங்க
நாகப்பாம்பே
வேண்டாம்.